ஹலோ.
ஹலோ, எங்கடி இருக்க?
வீட்டில் தான் இருக்கிறேன்.
ஏய், வீட்டில் தானே எனக்கும் தெரியும். வீட்டுக்குள்ள இருக்கிறியா வெளியில இருக்கிறியா?
வீட்டு வாசல்ல உக்காந்துட்டு இருக்கிறேன்.
எந்திரிச்சு உள்ள போடி முன்ன.
ஏன், எதுக்கு?
சொன்னா கேளுடி, எல்லாம் உன்னோட நல்லதுக்கு தாண்டி சொல்றேன். முன்ன எந்திரிச்சு வீட்டுக்குள்ள போடி.
நீ என்னன்னு சொன்னாதான் நான் ஏஞ்சி போவேன்.
ஏய், ஊருக்குள்ள நாய் பிடிக்கிற வண்டி வந்துருக்குடி, உன்னையும் சேர்த்து தூக்கிட்டு போயிட போறாங்க. முன்ன எந்திரிச்சு வீட்டுக்குள்ள ஓடு.
ஆ?
No, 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 no.
ஏம்மா கொண்டக்காரம்மா, வேலை செய்ய சொன்னா அங்க என்னம்மா கனவு கண்டுட்டு இருக்கிற?
அது ஒன்றும் இல்லைங்க, நேற்றுலேருந்து ஒரு சந்தேகம். நானும் நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டுட்டேன், ஒருத்தரும் உருப்படியான பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
என்னம்மா அப்படியாப்பட்ட சந்தேகம்? எங்க சொல்லு பார்க்கலாம்.
ஜல்லிக்கட்டுக்கும் கல்யாணத்துக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது, எங்க நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஜல்லிக்கட்டா? அந்த பக்கம் நாம தான் போகிறதே இல்லையே.
எனக்கு தெரியலம்மா, நீயே சொல்லு.
மாடு வளர்த்துறவனும் சரி, பொண்ணை பெற்றவனும் சரி, தப்பிச்சு ஓடி போயிடுறான். அவன் பிடிக்க வரான் பாரு, அவன் தான் மனுஷன்.
No, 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 no.
நீ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருப்பேன்.
என்னத்துக்கு என் மகளை அந்த அடி அடிக்கிறது?
இப்ப என்ன பண்ணா தெரியுமா?
அப்படி என்னடா பண்ணாவ?
பொங்கல் நாள் அதுவுமா எவ்வளோ கஷ்டப்பட்டு லைன்ல நின்று ஒரு டைமண்ட் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதை பாதுகாப்பா வச்சுக்காத உடச்சுட்டா தெரியுமா?
ஏண்டி, எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்க மருகன் டைமண்ட் வாங்கி கொடுத்துக்கிறோம், அது பாதுகாப்பு வைக்காம நீ உடச்சு போட்டிய நீ.
வீட்டார் பையன் என்ன டைமண்ட் வாங்கிட்டு வந்துக்கிறான், நீயே வந்து பாரு.
No, no, no.
இங்க பாரு.
No, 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 no.
இந்தாம்மா, இந்த மாதிரி அசால்ட்டா ரோட்ல நடக்காத. நிறைய பேர்த்துக்கு போன் இப்படிதான் புடிங்கிட்டு போறாங்க. பார்த்து பத்திரமா இரு, சரியா? ஐயோ சாமி, இன்னைக்காவது போன ஆட்டையை போட்டுட்டு போலாம். இந்த நேரத்துல பெட்ரோல் வேற காலி.
டிவி பக்கம் டிவி ஓடிட்டு இருக்குது, நீ இந்த பக்கம் ஏதோ பார்த்துட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கிற, என்ன?
அது ஏன்டி? சரி, ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன், கரெக்டான பதில் சொல்றியா?
கேள்வியா?
ம்.
கேளு.
எலெக்ஷனுக்கும் கல்யாணத்துக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது, அதை மட்டும் கரெக்டா சொல்லு பார்க்கலாம்.
எலெக்ஷனுக்கும் கல்யாணத்துக்கும் ஒத்துமையா?
என்னவா இருக்கும்? எனக்கு தெரியலையே.
தெரியலையா? நான் சொல்லவா?
ஆ.
ஒரே ஒரு டைம் தப்பு பண்ணி 5 வருஷம்னு தண்டனை அனுபவிச்சா அதுக்கு பேர் வந்து எலெக்ஷன். ஒரே ஒரு டைம் தப்பு பண்ணி ஆயுசு முழுக்க தண்டனை அனுபவிக்கிறான் பாரு, அதுக்கு பேர் தான் கல்யாணம்.
No, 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 no.
தங்கம் தங்கம், அந்த டோரை கொஞ்சம் சாத்திட்டு வா.
ஏண்டி?
பக்கத்து வீட்டுக்கார அக்காக்கு சிக்கன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
நானே கொஞ்சமா தான் வச்சிருக்கிறேன்.
ஆ,
அப்புறம் வாசம் கீசம் போய் எனக்கும் கொஞ்சம் குடுன்னு வந்துட்டா என்ன பண்றது?
ஆ.
சீக்கிரம் போய் சாத்திட்டு போ.
ஏண்டி, கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா?
ஏன்?
குண்டானுக்கு பக்கத்துல நின்னுட்டு இருக்கிற எனக்கே கொஞ்சம் கூட வாசம் வரல. இதுல பக்கத்து வீட்டுக்கார அக்காவுக்கு வேற வாசம் போயிடுமா?
No, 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 no.
அப்படியாவது கொண்டு போய் கொடுத்துறியா அந்த அக்காவுக்காவது? இந்த குழம்புல இருந்து இன்னைக்கு நான் தப்பிச்சிடுறேன்.